விஜயுடைய அரசியல் இப்ப என்ன திமுக நினைக்குதுன்னா, இந்த வழக்கின் மூலம் விஜய பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடும், மிரட்டி உருட்டி.
ம். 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 ஓகே. ஆ, ஆ.
சிபிஐ சிபிஐ வசம் விஜய் மாட்டிக்கொண்டார்.
ம். ம்.
இதே போல விஜய பாஜக மடக்கி அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வந்தால் திமுக டெப்பு தேராது, திமுக டெபாசிட் கிடைக்காது.
ம். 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 ஆமா. எப்படி
Meriba paneer soda. I trust Meriba.
விஜய பாஜகவிடமிருந்து தப்பிக்க வைக்கணும், பாஜகவிடமிருந்து தப்பிக்க வைக்கணும்.
ம். ஓகே, ஓகே. தப்பிக்க வைக்கணும்.
தப்பிக்க வைப்பதை விஜய்க்கு உதவுகிறது திமுக.
ம்.
இதுதான் மறைமுக செய்தி.
ம்.
திமுகவை திட்டுகிற விஜய யார் காப்பாத்துறா?
ம். திமுக.
திமுக.
ம்.
அதிசயத்தை பார்த்தீங்களா?
ம், ம், ம்.
அரசியலில் எதுவும் நடக்கலாம்.
ம்.
ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் பாஜகவிடம் அடிமையாக கிடந்தார்.
ம்.
பிஜேபிக்கு மேஜர் பார்ட்னர் எடப்பாடி இருக்கும்போது இது ஒரு சொங்கி பார்ட்னர்.
எடப்பாடி.
நான் தானே அதிமுக உடைச்சேன், பிளந்தேன், நீங்க சொன்னதெல்லாம் கேட்டேன், தமிழனை பூரா காட்டி கொடுத்தேன், தமிழனை பூரா கூட்டி கொடுத்தேன்.
ஓகே. ஆமா. ஆமா. கூட்டி
இதனால போய் குருமூர்த்திட்ட போய் சண்டை பிடிக்கிறார்.
ம், ம், ம்.
யாரு?
ஓபிஎஸ்.
ஓபிஎஸ். டிஎன்பிஎஸ்சி திறந்து விட்டார். யாரு?
ஓபிஎஸ்.
குருமூர்த்தி சொல்லி, குருமூர்த்தி சொல்லி.
ஓபிஎஸ். ஓகே.
அத ஒரு முந்திரி காட்டு ஆம்பளை வேல்முருகன் தான் போய் டிஎன்பிஎஸ்சி ஆபீஸை நீங்க கலாட்டா பண்ணி சண்டை குடிச்ச ஒரே ஆம்பளை முந்திரி காட்டு வேல்முருகன் தான்.
ம். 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 வேல்முருகன்.
பெரியார் பெரியார் தான் உங்களுக்கெல்லாம் அடையாளம். ஆ பெரியாருடைய சிலை தமிழ்நாடு எங்கே பெரியாருக்கு இருக்கா?
ஆமா. ம், ம். ம், ம்.
வச்சு ஆர்எஸ்கார ரெய்டு பண்ணுவான்.
கண்டிப்பா ஐயா.
அப்போ நீ யாருடைய அடிமை?
அ. ம்.
ஆர்எஸ்கார பிஜேபிக்காரனோட அடிமை.
ம்.
பெரியார அறிவாலயத்துக்குள்ளேயாவது ஒரு ஒரு நூறு அடி செலவு வச்சிருக்கலாம்ல, அம்பேத்கர் செலவு வச்சிருக்கலாம்ல, ஏன் வைக்கல?
ம். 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 ம்.
வச்சா பாஜகக்காரன் நம்மளை திருடுவதெல்லாம் வழி வலிச்சிட்டு போயிடுவான்.
ம். ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு Tamizha Tamizha Pandian அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, விஜயின் இந்த கரூர் வழக்கை வந்து சிபிஐ கிட்ட இருந்து ரத்து செய்யணும் அப்படின்ற போல உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வந்து கோரிக்கை வச்சிருக்கு. அதே போன்று அருணா ஜெகதீசன் விசாரணை வந்து நல்லா தான் போயிட்டு இருந்தது, அதை ஏன் தடை பண்ணீங்க, அதையும் நீக்கணும் அப்படின்ற போல தமிழக அரசு கோரிக்கை வச்சிருக்கு. இதன் பின்னணி என்ன ஐயா?
இல்லை, அருணா ஜெகதீசன் கமிஷனை தமிழக அரசு நியமித்தது.
ஆமா.
அதே போல தனி நீதிபதி செந்தில்குமார் இதை விசாரிக்க வேண்டும் என்று தமிழக அரசு தான் கோரிக்கை வைத்தது.
ம், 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 ம்.
அஸ்ரா கார்க் தலைமையில் மாநில அரசு காவல்துறை அதிகாரிகளே இதை விசாரிக்கணும்.
ம். ம்.
இப்படி தமிழக அரசு மூன்று வகையான விசாரணைகளை தமிழக அரசு அனுமதித்தது.
ம். ஓகே. ம்.
இதையெல்லாம் தவிர்த்து சிபிஐ விசாரணைக்கு விசாரணை வேணும்னு எங்கே போயிட்டார் விஜய்?
ம். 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 டெல்லிக்கு போயிட்டாரு.
டெல்லிக்கு போயிட்டார். இதற்கு பிறகு நீங்கள் சிபிஐ விசாரிக்கணும், ஒரு ஓய்வு பெற்ற பாஜகவுக்கு ஆதரவான தீர்ப்பு கொடுத்த ஒரு நீதிபதி இதை மானிட்டர் பண்ணுவார்.
ம். ம். நீதிபதி. ம், ம், ம். நீதிபதி. ம், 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 ம்.
இப்படியான
ம்.
ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துக்கு போன பிறகு இந்த தீர்ப்பு கிடைச்சிது.
ஓகே. ம்.
இதில் விஜயுடைய அரசியல் இப்போ என்ன திமுக நினைக்குதுன்னா, இந்த வழக்கின் மூலம் விஜய பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடும், மிரட்டி உருட்டி.
ம், ம். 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 ஓகே. ஆ, ஆ.
சிபிஐ சிபிஐ வசம் விஜய் மாட்டிக்கொண்டார்.
ம். ம். ம்.
சிபிஐ ஏன்னா திமுகவையே சிபிஐ மிரட்டி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் டூ ஜி வழக்கில் திமுகவை டூ ஜி வழக்கை காண்பி காண்பித்து சிபிஐ திமுகவையே மடக்கிருச்சு.
ம், ம். ம், ம். ம். மடக்கிடுச்சு. ஆமா.
இதுதான் டெல்லி பாலிடிக்ஸு.
ம், ம், ம்.
இதே போல விஜய பாஜக மடக்கி அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வந்தால் திமுக டெப்பு தேராது, திமுக டெபாசிட் கிடைக்காது.
ம். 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 ஆமா. டெப்பு தேர் இருக்கு. ஓகே.
அப்போ திமுகவுடைய அரசியல் ஆலோசனை குழு என்ன ஐடியா கொடுக்குதுன்னா, விஜய பாஜகவிடமிருந்து தப்பிக்க வைக்கணும், பாஜகவிடமிருந்து தப்பிக்க வைக்கணும்.
ம். ம். ம், ம். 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 ஓகே, ஓகே. தப்பிக்க வைக்கணும்.
தப்பிக்க வைப்பதை விஜய்க்கு உதவுகிறது திமுக.
ம். ம். ம், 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 ம்.
விஜய ஆ எப்படி உதவுதுன்னா, நீங்க தனியாக நில்லுங்க, அதிமுக கூட்டணியோட போய் சேராதீங்க.
உதவுகிறது திமுக. ம். ஓகே. ஆ. சேராதீங்க. ஆ.
இதுதான் மறைமுக செய்தி.
ம், ம், ம்.
நீங்கள் அரசியல் எப்பவுமே
ம்.
ஒரு செய்தி, அது நியூஸ், அதுக்கு பின்னாடி ஒரு வியூஸ் இருக்கும்.
ம். ம். ம்.
நியூஸ் வேறு, வியூஸ் வேறு.
வியூஸ் வியூஸ். ம்.
ஜெயலலிதா கொடநாட்டுக்கு சொத்து வாங்குறதுக்கு அந்த அம்மா போச்சு.
ஆமா.
ஆனால் அங்கே என்ன பண்ணுவாங்க, நலத்திட்ட உதவிக்கு ஜெயலலிதா கலந்து கொள்ளுகிறார்.
ம். ம், ம், ம்.
இப்படி தான் கருணாநிதி தஞ்சாவூர் போவார்.
ம், ம். ம்.
தஞ்சாவூரில் போய் ஓய்வெடுக்க போவார்.
ம். ம்.
சரஸ்வதி மகாலில் நடன பெண்களோடு நாட்டியம் பார்க்க போவார்.
ம். ஓ. Okay, okay, okay.
எங்கே?
ஆ சர தஞ்சாவூர்ல.
தஞ்சாவூர் சரஸ்வதி மகாலில்.
ஓகே.
ஆனால் கலைஞர் தஞ்சாவூர் மக்கள் நல திட்ட உதவிகளை செய்யறதுக்கு தஞ்சாவூர் வராரு.
அ. ம். ம். ம், ம்.
இப்படித்தான் இந்த திராவிட இயக்க அரசியலை நீங்கள் பொய்யும் புடை சுருட்டும் ஏமாற்றும் தான் இந்த திராவிட இயக்க அரசியல்.
ம், ம். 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 ஓகே.
இப்போ அதே போல் விஜய் பாஜக மாட்டிட்டாரு, தப்பவே முடியல.
ஆ. ஓ! தப்ப முடியல.
சிபிஐ விசாரணை இருக்குது, சிபிஐ விசாரணை இருக இருக விஜயனுடைய
ஆ, ஆ. ஆ. இருக்க, இருக்க. விஜய்
அதிகாரம் குறையும்.
ம். குறையும். ம்.
குறைஞ்சு எங்கே மாட்டிக்குவார்?
ம். பாஜக ஆமா.
பாஜகட்ட மாட்டிக்குவார். பாஜகட்ட மாட்டினா வாழ்நாள் முழுவதும் தப்பிக்க முடியாது.
ம். வாழ்நாள் சிறை. அதிமுக போல வாழ்நாள் சிறை தான்.
ஆ அப்போ இதை திமுகவுக்கு என்ன லாபம்னா, ஒரே கல்லில் ரெண்டு மூணு மாங்காய், ஒரு மாங்காய் கிடையாது.
ஆ, ஆ. ம். ம். ரெண்டு, மூணு மாங் ம். ஓகே. கொத்து மாங்காய்.
தி ஆ திமுக என்ன நினைக்குது, சிபிஐ விசாரணை வேண்டாம் நம்ம கேட்டால் விஜய் தனியாக நிற்பார்.
<laughs> ம். ம். ம், ம்.
விஜய் தனியாக இருந்தாருன்னா ஈஸியாக திமுக வந்துடலாம்.
தனியா நிப்பாரு. ம். ஆமா, கண்டிப்பா.
ஆ அண்ணா திமுக கூட்டி சேர்ந்தா இந்த கூட்டணி ஜெயிச்சிடும், விஜயும் ஜெயிச்சிருவார், விஜயும் ஜெயிச்சிருவார்.
ம். ஆ. ஜெயிச் ஜெயிச்சிருவாரு. ஜெயிச்சிருவாரு. ம்.
இப்போ விஜய்க்கு அண்ணா திமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்தே ஆக வேண்டும் என்ற நெருக்கடி அதிகமாயிட்டே போகும்.
ம். ம். நிர்பந்தம் அதிகமாயிருச்சு.
அதிகமாக தனியாக நின்று முதலமைச்சர் நாற்காலி முதலமைச்சர் நாற்காலி இந்த கனவு களைஞ்சு போயிடும்.
ம். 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 அரையாசனம் அஸ்தமனம் ஆயிடும். அரியாசன கனவு.
அப்போ திமுகவின் உதவியால் விஜய் காப்பாற்றப்படுகிறார்.
ம். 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 ஓகே, ஓகே.
எதுல?
ஆ.
சிபிஐ விசாரணையில்.
சிபிஐ விசாரணையில இருந்து.
இதுதான் நடக்க போகிறது.
ஆ. ஓகே.
இதற்காக விஜய் மறைமுகமாகவோ நேரடியாகவோ யார் உதவுறா?
ஆ. ம். ம், ம்.
திமுக.
திமுக, திமுக. ஓகே.
டெல்லி மாட்ட வைக்குது, டெல்லி மாட்ட வைக்குது, திமுக காப்பாத்துகிறது.
மா மாட்ட வைக்குது. மாட்ட வைக்குது. ஓகே. காப்பாத்துது. ஓகே.
யார?
ம்.
திமுகவை திட்டுகிற விஜய யார் காப்பாத்துறா?
ம். திமுக.
திமுக.
ம்.
அதிசயத்தை பார்த்தீங்களா?
ம், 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 ம்.
அரசியலில் எதுவும் நடக்கலாம், அதிசயம் நடக்கலாம், அதிர்ச்சி நடக்கலாம், அநியாயம் நடக்கலாம், எல்லாம் நடக்கும்.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
இப்போ விஜயை திமுக காப்பாற்றுவதற்காகத்தான் சிமு சிபிஐக்கு தடை, அருணா ஜெகதீசன் விசாரணைக்கு அனுமதி.
ம், ம். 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 அனுமதி.
இதுதான் இதற்கு பின்னால் உள்ள ரகசியம், பரம ரகசியம், படுபாதக ரகசியம்.
ஓகே. பாலிடிக்ஸ் ரகசியம். ஓ ஓகே. ஓகே ஐயா.
அப்போ விஜய் யார் காப்பாத்துறா?
ம். ம். திமுக.
திமுக.
ம்.
இதுதான் செய்தி.
ஓகே. ஐயா, அதே போன்று முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் வந்து டெல்லிக்கு பயணம் கொண்டிருக்காரு. அவர் பின்னாடியே பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு அரசியல் சாணக்கியன் என்று கூறிக்கொள்ளும் அந்த துக்ளக் குருமூர்த்தியும் வந்து சென்று சென்றிருப்பதாக செய்திகள் வெளியாகி வண்ணம் இருக்கிறது. இது எப்படி பாக்குறீங்க? இதன் பின்னணி என்ன? இது உள்ள இருக்கிற நோக்கம் என்ன? அரசியல் என்ன ஐயா?
இல்லை, இப்போ ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பாஜகவிடம் அடிமையாக கிடந்தார், அடிமையாக கிடந்தார்.
ம், ம். ம். ஆமா. ம்.
அப்போது அடிமையாக கிடந்து கிடந்ததுக்கு என்ன காரணம்னா, தன்னுடைய சொத்துக்களெல்லாம் பறி போய்விட்டது.
ம். ஓகே.
ஆ பாசியம் அபினேஷ் பலாயிரம் கோடி அடிச்சுட்டு போயிட்டான்.
ம். ம். ஆ, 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 ஆ.
ஆ எல்லாம் கொடுத்து கொடுத்து வித்தார்.
ஓகே. ம்.
அப்போது இந்த முன்னாள் டீ கடை அதிபர் ஓபிஎஸ் பலாயிரம் கோடி பறி போயிடுச்சு.
ம். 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 ம், ம்.
அதை காப்பாற்றுறதுக்கு பாஜக உதவுன்னு பார்த்தா பாஜக உதவலை.
ம்.
சரி, தன்னைவாது காப்பாற்றும் அரசியலில் எப்படியாவது எடப்பாடிகிட்ட சொல்லி தன்னை மீண்டும் பழைய பதவி கிடைக்கணும்னு இப்போ பிஜேபி நம்பினார்.
அரசியல்ல. ம். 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 ம்.
பிஜேபிக்கு மேஜர் பார்ட்னர் எடப்பாடி இருக்கும்போது இது இது ஒரு சொ சொங்கி பார்ட்னர், இது ஒரு பலவீனமான பார்ட்னர், இது கிணறே தரமாட்டார் ஊர் மக்களுக்கு.
எடப்பாடி. சொ சொங்கி பார்ட்னர். சொங்கி பார்ட் பத்து காசுக்கு பயன் இல்ல. த ஓகே. ம்.
கிணறே, அந்த முதலமைச்சரே ஆக்கின அந்த மக்களுக்கு ஒரு கிணறே தராத அளவுக்கு மாபெரும் மாநில கஞ்சன்.
ம். ம். ஓ! கஞ்சன்.
அப்போ இந்த நபரை குருமூர்த்திகிட்ட போய் சொல்றாரு, உங்க நீங்கள் ராத்திரியில் என்னை எழுப்பி அதிமுக உடைச்சு போய் ஜெயலலிதா சமாதியில் தர்ம யுத்தம் பண்ண சொல்லி நீங்கள் தாங்க அனுப்பிச்சீங்க.
கல் நெஞ்சக்காரன். ம். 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 எல் குருமூர்த்தி.
யார்கிட்ட கேட்குறாரு? குருமூர்த்திகிட்ட.
ம்.
ஆ மைப்பா நாராயணன் நீங்கள் தானே அனுப்பிச்சீங்க, நான் தானே அதிமுக உடைச்சேன் பிளந்தேன், நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டேன்.
ம். ஆமா. ஓகே. ஆமா. ஆமா.
ஆ எல்லா மாநிலத்தை சேர்ந்த பீகார்காரன், ஒரிசாக்காரன், பையாக்காரன், பெங்காலிக்காரன் எல்லாம் தமிழ்நாட்டில் அதிகாரியாக மாறிடலாம், விஓவா வந்துடலாம், ஆ ஓகே தாசில்தாராக வந்துடலாம்.
ஆ. ம். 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 ம்.
இந்த சட்டத்தை நான் தானங்க போட்டேன், நீங்கள் சொல்லி தமிழனை பூரா காட்டி கொடுத்தேன், தமிழனை பூரா கூட்டி கொடுத்தேன், நான் மட்டும் சௌரியமாக இருக்கிறதுக்கு அவ்வளோ வேலை செஞ்சேனே, பாஜக பார்ப்பனர் ஆர்எஸ் சொன்னது பூரா செஞ்சேனே, இப்போ நடுவில் கையை விட்டீங்களேன்னு கையை விட்டுட்டாங்க.
ம். ஆமா. ஆமா, ஆமா. கூட்டி குடுத்தேன். ம். ஆமா. ம். கைய விட்டீங்களே. ஓகே. ஆ. ஆ, ஆ.
இதனால போய் குருமூர்த்திட்ட போய் சண்டை பிடிக்கிறார்.
ம். ம்.
யாரு?
ம். ஓபிஎஸ்.
ஓபிஎஸ்.
ஆ.
ஆர்எஸ் சொல்லுகிற அத்தனை அயோக்கியத்தனத்தையும் தமிழனை பூரா காட்டி கொடுத்துறேன்.
ம். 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 ம்.
யூபிஎஸ்சியில் சாரி யூபிஎஸ்சியில் டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சியில் எல்லா பையிலும் அதிகாரியாக வந்துடலாம், தமிழன் தலையில மிளகா அரைக்கலாம்.
ம். சோ டிஎன்பிஎஸ்சில. ம். ஆமா. மொளகா அரைக்கலாம்.
மற்ற மாநிலத்தில் புரட்சி நடந்திருக்கும்.
ம்.
ஏண்டா மற்ற அதாவது அந்தந்த மாநிலத்துக்காரன் மட்டும்தான் டிஎன்பிஎஸ்சியில் பரீட்சை எழுதி அதிகாரியாக வரணும்.
ம். ஓகே. ம். ஆமா.
இங்கே ஹிந்தி தெரிஞ்சவன், பீகாரி தெரிஞ்சவன், கன்னடம் தெரிஞ்சவன், தெலுங்கு தெரிஞ்சவன் அத்தனை பேர் வந்து டிஎன்பிஎஸ்சியை திறந்து விட்டார்.
ம். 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 மொத்தத்துல வந்தோம். ஓகே. Okay.
யாரு? குருமூர்த்தி சொல்லி Gurumurthy சொல்லி அதை ஒரு முந்திரி காட்டு ஆம்பளை வேல்முருகன் தான் போய் உடைத்தார்.
O P S. O P S. Okay, okay. ம். ம். ம்.
எதை?
ம்.
டிஎன்பிஎஸ்சி ஆபீஸை நீங்க கலாட்டா பண்ணி, ஏண்டா தமிழருடைய வாய்ப்பு பறிபோகுது, தமிழன் இருக்கிற இடத்துல ஹிந்திக்காரன் இருக்கிறதா, பீகாரி இருக்கிறதா,
ம். ம். ஆ. ம். ஆ, ஆ.
பையாக்காரன் இருக்கிறதான்னு சண்டை முடிச்ச ஒரே ஆம்பளை முந்திரி காட்டு வேல்முருகன் தான்.
ம். வேல்முருகன். ம். ம்.
இன்னும் அந்த வீரம் படையாட்சி, அதாவது ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் ஐந்து லட்சம் இராணுவத்தை வச்சிருந்தான்.
ம். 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 ம்.
அத்தனை பேர் இந்த படையாட்சிகள் தான்.
ஆ, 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 ஆ.
அதில் இன்னும் அந்த மிஞ்சிய வீரம் அப்படியே இருக்கு.
ம்.
நான் இருபத்தி ஆறு வேல்முருகனுடைய அலுவலகத்தில் அந்த முந்திரி காட்டு வீரர்களுக்கு பூரா ஒரு லட்ச ரூபா பண முடிப்பு ஒரு பதினஞ்சு பேர் கொடுத்தாரு.
ம். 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 ம்.
எல்லா மீதி ஆட்களுக்கு, அந்த தமிழர் விடுதலை படை ஆட்களுக்கு பூரா பட்டு வேட்டி, பட்டு சட்டை, பட்டு சேலை அத்தனையே ஒரு இருநூறு பேர் கொடுத்தாரு.
ம். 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 ம்.
நான் பார்க்கிற பொழுது அப்படி வீரம் கொப்பளிக்குதுங்க அவர்களுக்கு பூரா.
ம். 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 ம்.
ஏன் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நீங்க கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் தென்கிழக்கு நாடுகளை பூரா கட்டி போட்ட அந்த வீரம் அப்படியே இருக்கு.
ம். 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 ம்.
ஆனால் இந்த ஓபிஎஸ் அதை காலி பண்றான் அந்த ஆளு.
ம். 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 ம்.
பீகார்காரன் பூரா எங்க முந்திரி காட்டில் போய் விஓ ஆயிடலாம்.
ஆமா. வரவன் போறவன்லாம் ஆயிட்டான், தமிழன் நடுத்தெருவில் நிக்கிறான்.
ஆ ஆ அப்போ இப்படிப்பட்ட தமிழனை காட்டி கொடுத்த பச்சை துரோகி தான் இந்த ஓபிஎஸ்.
ஆ.
ஓபிஎஸ் நீ யாருக்காக காட்டி கொடுத்தியோ அங்க நியாயம் கேட்கறதுக்கு போயிருக்காரு டெல்லிக்கு.
ம். ம்.
டெல்லிக்கு நியாயம் கேட்க போயிருக்காரு.
நியாயம் கேட்க ம்.
நியாயம் கிடைக்காது.
நியாயம்.
ஏன்னா பெரிய
ம். பெரிய தலை வந்து எடப்பாடி.
எடப்பாடி வந்து சேர்ந்துட்டார்.
ஓகே.
நீங்க என்னங்க சின்ன அடிமை, நான் பெரிய அடிமைங்க, எதை சொன்னாலும் கேட்குறேன், எதை சொன்னாலும் கேட்குறேன்.
ம். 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 கேட்கிறேன். ம்.
இப்படி எடப்பாடி பாஜகவை பாஜகவினுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிட்டார்.
ம். ம். ஆ. ஓகே.
ஆனால் ஓபிஎஸ் செஞ்ச மாதிரி அயோக்கியத்தனமும் செய்ய மாட்டார்.
Okay okay.
OPS செய்த அயோக்கியத்தனம்லாம் எடப்பாடி செய்ய மாட்டார்.
அயோக்கியத்தன ஆ, ஆ.
மனிதாபிமான உள்ளவர், மனசாட்சி உள்ளவர், இதயத்தில் என்ன இருக்கு?
ம். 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 ம்.
ஈரல்.
ஈரம் இருக்கு. ஐயா, இது ஒரு புறம் இருக்க, இந்த செங்கோட்டையன் என்பவர் வந்து நீக்கப்பட்டாரு. அதே போல டெல்லி தலைமைக்கு கட்டுப்பட்டு டெல்லிக்கு போனாரு. ஆனா ஒன்னும் பப்பு வேகல. அடுத்து தாவேக்கால இணைஞ்சிட்டாரு. அதே போன்று இப்ப வந்து ஓபிஎஸ் அதே பாணியை கடைபிடிக்கிறாரா? ஒன்னும் பாஜகவை நம்பி ஒன்னும் பப்பு வேகல, இப்ப நாமளும் ஒண்ணு தனி கட்சி இல்லைன்னா விஜய் கூட போய் சேரலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துதான் அவர் டெல்லி போயிருக்கிறாரு அப்படின்ற போல ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது உண்மையா?
இல்லை டெல்லிக்கு போய் விஜய் கட்சியில் சேர சொல்லி ரெக்கமெண்டேஷன் பண்ண சொல்கிறாரா?
ம். ம்.
அது அல்ல.
ஆ.
டெல்லிக்கு போகிறக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ம். ஓகே ஐயா.
நான் முதல்ல சொன்னதான் திருப்பியும் சொல்ல வேண்டியது.
ஓகே. ம்.
டெல்லி சொல்லித்தான் பல தமிழர்களை ஏமாற்றினார்.
ம். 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 ம்.
இப்படி ஏமாத்தினையா இப்போ என்னை கை விட்டீங்களே, செங்கோட்டையனை கையை விட்டதை போல என்னைய கையை விட்டீங்களே, நியாயம் கேட்க போயிருக்கார்.
ம். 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 ஆமா.
நியாயம் கிடைக்காது.
செங்கோட்டையன் ஒண்ணும் செய்யல, ஆனா உங்களுக்காக நான் பல துரோகங்களை செஞ்சிருக்கேன். ஆ.
ஆ இதுதான் இதுதான் முதல்ல சொன்னதான் ரெண்டாவது.
ம். சரிங்க.
இதுக்கு தான் போயிருக்காரே தவிர அவர் விஜய் கட்சியில் சேர்றாரு, இல்லை விடுதலை சிறுத்தை சேர்றாரு, இதுக்கு டெல்லியெலாம் எந்த ஆலோசனையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். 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 ஓகே. ஓகே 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 ஐயா, எஸ்ஐஆர் வந்து இப்போ தமிழ்நாட்டுல நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ வரைக்கும் ஒரு ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருப்பதாக ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதே போன்று சிறப்பாக இன்னும் பணி தீவிரமா நடந்தா மேற்கொண்டு அதிகரிக்கலாம் நீக்கப்படும் எண்ணிக்கை அப்படின்ற போல ஒரு தகவல் வெளியா இருக்கு. என்ன ஐயா ஒரு டார்கெட் வச்சிருக்கு தேர்தல் ஆணையம் தமிழகத்தின் மீது?
இல்லை, அதாவது இதில் என்னன்னா ஆர்எஸ்எஸ் ஆட்சியை நிறுவுவதற்கு ஆர்எஸ்எஸ் ஆட்சியை நிறுவுவதற்கு தொடர்ந்து சிந்தித்து கொண்டே இருப்பார்.
ம். ம். ஆர்எஸ்எஸ் ஆட்சி. ம். ஓகே.
அதுதான் ஆர்எஸ்எஸ்.
ஆர்எஸ்எஸ்.
ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய தாய் அதான் ஆர்எஸ்எஸ்.
ம். ம். தாய். ஆமா, ஆர்எஸ்எஸ்.
இந்த ஆர்எஸ்எஸ் யா யாராருக்கு எதிரினா முஸ்லீம்களுக்கு எதிரி.
ம். ம். ம்.
ஐந்து கொள்கை.
ம். ம்.
அடுத்து முஸ்லீம் கிறிஸ்தவர்களுக்கு எதிரி ஒன்று, ஷெட்யூல் ட்ரைப்ஸ் எதிரி, தேசிய இன மக்களுக்கு எதிரி.
ம். ஒண்ணு. ஓகே. ஓகே. ம். ம்.
எந்த தேசிய இனமும் நீங்கள் இந்துத்துவாவை ஏற்றுக்கொள்ளணும், சாதியை ஏற்றுக்கணும், சனாதனத்தை ஏற்றுக்கணும்.
ம். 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 ம்.
ஒருத்த மேலே ஒருத்த கீழே, அது கீழே, இப்படி இதுதான் இந்துத்துவா தத்துவம்.
ம். கீழ கால்ல. ஆ.
இதை ஏற்றுக்கொள்ளாத அத்தனை பேர் எதிரி.
ஆமா. எதிரி. ஓகே.
எவனோ சிந்திச்சிடக்கூடாது.
ம்.
பாஜக பார்ப்பனர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதை மட்டும்தான் ஏற்றுக்கணும்.
ம். அடிமையா கட்டுப்பட்டு நட. ம்.
இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய ஐந்து கொள்கை.
ம்.
இதை நடைமுறைப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள்.
ம்.
இதை ஏத்துக்காதவனை எப்படா காலி பண்றதுன்னு பார்த்தான்.
ம். ம்.
அதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய வஞ்சக மூளையில் உதித்ததுதான் எஸ்ஐஆர்.
ம். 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 எஸ்ஐஆர்.
நீங்க தேர்தல் கமிஷன் அவர்களுடைய அடிவருடிகள் தான், அடிமைகள் தான்.
ம். ஆ. ம்.
நீங்க அஞ்சு கோடி பார்ப்பான் இருக்கான், அஞ்சு கோடி பார்ப்பனர்களும் எதை சொல்லுகிறார்களோ அதுதான் இந்தியாவில் சட்டம்.
ஆமா. ம். ஓகே. Okay okay.
இப்போ அதன்படி நீங்க சிறுபான்மை மக்களுக்கு ஓட்டு இல்லாம போச்சு, கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டு இல்லாம போச்சு, ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளர்களுக்கு ஓட்டு இல்லாம போச்சு,
ம். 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 ஓகே.
அம்பேத்கரிஸ்டுகளுக்கு ஓட்டு இல்லாம போச்சு.
ம்.
இதுதான் இப்போ பல பல பேருடைய வாக்கு பறிக்கப்பட்டிருக்கு.
ம். ம். எஸ். ம்.
அந்த பட்டியல் எடுத்து பார்த்தா இதுதான் தகுதி, இதுதான் தகுதி.
ம். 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 தகுதி. ஓகே.
அப்போ இந்தியா முழு முழுமைக்கும் நீங்க சிறுப சிறுபான்மை மக்களை எப்படி நசுக்கிறான்னா, இவன் பங்களாதேஷை சேர்ந்தவன், பங்களா ஆ பங்களாதேஷ் பா பார்டர், இந்திய பார்டரு யார் கையில் இருக்கு?
ம். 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 பங்களாதேஷ்ல சேர்ந்தவன். ஆமா. ம். ம். ம்.
இந்திய அரசாங்கத்தின் கையில் இருக்கா இல்ல முஸ்லீம்கள் கையில் இருக்கா?
கண்டிப்பா. ம். ம். ம்.
கேவலமா இல்ல?
ம். ம். ம்.
இந்திய ராணுவம் எதுக்கு இருக்கு?
ம்.
எல்லை பாதுகாப்பு படை இருக்கு.
ம்.
ஊடுருவிட்டான் ஊடுருவிட்டான்.
ம். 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 ம்.
அப்போ ஆட்சியை விட்டுட்டு வேற ஒருத்தர் கொடுத்துட்டு போங்க ஐயா.
ம். ம். ம்.
பல கோடி முஸ்லீம்கள் ஊ ஊடுருவிட்டான்னா இந்த நாட்டில் ராணுவம் தேவையில்லை, எல்லை பாதுகாப்பு படை தேவையில்லை, சிஆர்பிஎஃப் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, ஐபி தேவையில்லை, ரா தேவையில்லை, ஒண்ணுமே தேவையில்லை.
ம். ம். கண்டிப்பா. ம். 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 ம்.
ஒரு அப்பாவி முஸ்லீமு ஊடுருவி கன்னியாகுமரிக்கு வந்துட்டான்னா பாஜக விலகி போவதுதான் நல்லது, பார்ப்பனர்கள் ஓடி போவதுதான் நல்லது.
ம். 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 ம்.
இதுக்காக இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு இந்த நாஜி ஆட்சியை கொண்டு வருவதற்காக ஹிட்லர் எப்படி கொண்டு வந்தானோ அதே போல நாஜி ஆட்சி தான்.
ம். ம். ஓகே. ம். ம்.
பள்ள பறையன் சக்கிலியன் இப்படி சாதிகளாக இன்னும் ஆயிரம் ஆண்டு காலம் ஆனாலும் இந்த வர்ணாசிர வர்ணாசிரம தத்துவத்தை இன்னும் நீங்க பாதுகாக்க நினைக்கிறீங்க.
ம். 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 ம்.
இதுக்கு பேரு இந்து மத தர்மமா?
ம். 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 ம்.
காரி துப்ப வேண்டாமா?
ம். ம்.
இதான் இந்து மத தர்மம்.
ஓகே. ம்.
அன்டச்சபிள், தொட்டா தீட்டு, பார்த்தா தீட்டு, இன்னும் இருக்கா இல்லையா?
ஆ. தீட்டு. ம். ம். ம்.
இத்தனை சட்டங்கள் வந்த பிறகும் ஒரு அருந்ததியரோ ஒரு தேவேந்திர குல வேளாளரோ ஒரு ஆதிகுடி பறையரோ சமூக நீதியோடு நடமாட முடியுதா?
ம். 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 ம்.
கருணை கொலை நடக்குதா இல்லையா?
ம். ம். ம்.
என்னைக்கு இந்த சாதி ஒளி ஒழிகிறதோ அன்னைக்கு தான் இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக ஒழியும்.
ம். ம்.
அப்படி ஒழிகிற பொழுதுதான் சட்டம் ஜனநாயகம் அனைவருக்கும் பரவலாக்கப்படும்.
ஓகே. ஆ. ம். ம்.
பரவலாக்கப்படுவதை போல நம்ப வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர பரவல பரவலாக்கப்படவில்லை.
ம். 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 ஓகே.
இது எது எதுல நமக்கு வெளி தெரியுது?
ம்.
எஸ்ஐஆர்ல தெரியுது.
ம்.
எஸ்ஐஆர் என்பதை
ம். ம்.
தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட முஸ்லீம், கிறித்துவ, தலித்து இவர்களுக்கு இவர் இவர்களை பாகிஸ்தானை காமிச்சு பங்களாதேஷை காமிச்சு வாக்குரிமையை பறிப்பதற்கான சட்டம் தான் இது.
முஸ்லீம். ம். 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 ம்.
இந்த சட்டம் ஆர்எஸ்எஸ் உடைய மூளையில் உதித்த வஞ்சக சட்டம்.
ம். ம்.
இந்த சட்டத்தின் மூலம் இந்தியாவில் பிறந்து வளர்ந்து உழைத்து இந்தியாவில் இவ்வளோ பெரிய கட்டுமானங்களை உருவாக்கிய, ரத்தத்தை கொடுத்த, உழைத்த, தேயிலை தோட்டம், ரப்பர் தோட்டம், விவசாயம், கட்டுமை, இப்படியெல்லாம் உழைத்த எந்த அடித்தட்டு மக்கள் தான் உழைக்கிறான்.
ஆ. ம். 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 ஓகே. ஆ.
மேல்தட்டு மக்கள் எங்கே கட்டட வேலைக்கு வரானா, கூலி வேலைக்கு வரானா, இல்லை மேச வேலைக்கு வரானா, சம்மா மண்ணு சுமக்கிறானா?
இல்ல. ஓகே. இல்ல. கிடையாது.
போய் பாருங்க.
தலித்து பெண்கள் கர்ப்ப கர்ப்பிணியோடு மண்ணு வெட்டுறதை பாக்குறீங்க, போய் பாக்குறீங்களா?
ம், ம், ம். ம். பார்த்திருக்கேன்.
எந்த பாப்பாத்தியா மண்ணு வெட்டிருக்காளா?
ம்,
நான் அதுக்கு மேல வருவேன். மேல் சாதி எந்த பொம்பளையாவது வந்து மண்ணு வெட்டுறாளா?
ம், ம்.
ஏன்டா அந்த மக்களுக்கான வாக்குரிமையை பறிக்கிற?
ம்.
கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா?
ம், ம், ம்.
உழைக்கிற மக்கள் உழைச்சிட்டே இருக்கான்.
ஆ.
மீன் பிடிக்கிறவன் மீன் மீன் பிடிக்கிறதுக்கு யாராவது மேல் சாதி போறானா?
கிடையாது.
ஏன் யார் போறா?
மூக்க புடிச்சுன்னு தான் போறான் அந்த பக்கம் போனா.
ஆ, அப்போ இந்த நாட்டுல மூணு பக்கம் கடல் இருக்கு.
ம். ம், ம். ம், ம்.
வடக்கு சாரி தெற்க மேற்க கிழக்கு இருக்கு.
ம், கிழக்க. ம்.
இதுல பல லட்சம் கோடி மீன் எக்ஸ்போர்ட் பண்றான்.
ம். ம்.
ஆனா அவனுக்கு அடிப்படை எந்த வசதியும் இல்லை.
ம். ம்.
அவன் எங்க குடியிருக்கான்?
ம்.
ஆ?
குடிசை.
கடலோடு கடலா குடியிருக்கான்.
ம்.
எவனுக்கு பட்டாவே கிடையாது.
ம், ம்.
எங்க இருக்கான்?
ம், ம். கடலோடு கடல்.
கடலுக்கோட குடியிருக்காங்க.
Okay, okay.
அவனுக்கு பட்டாவே கிடையாது.
ஆ, ஆ.
இப்படி இப்படிப்பட்ட மனிதனுடைய வாக்கை பறிக்கிற, வாக்குரிமையை பறிக்கிற, அதிகாரத்தை பறிக்கிற, அவனுக்கு எந்த வகையான இந்திய அரசியலமைப்பு சட்டம் எதுவுமே அவனுக்கு செய்து கொடுக்கப்படவில்லை.
ம். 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 ம்.
இதுதான் எஸ்சி மக்கள், எஸ்டி மக்கள் இவர்களை அதிகாரத்துக்கு வரக்கூடாது என்பது ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம்.
ம். ம். ம், ம். ஓகே.
அதை நடைமுறைப்படுத்துவதா எஸ்ஐஆர்.
ஆ. ஓகே. ஐயா, இந்த எஸ்ஐஆர் வரும்போது தி அங்க தமிழகத்துல திமுக உட்பட பல்வேறு கட்சிகள் எதிர்ப்பலையில வந்து அதிகமா வீசுச்சு. ஆனா அது போக போக அப்படியே நிசப்தமாயிடுச்சு. என்ன காரணம்?
என்ன காரணம்னா,
ம், ம்.
இந்த அரசுக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் கோடி இப்போ கடனாயிருக்கு.
ம்.
இந்த அஞ்சு லட்சம் கோடியும் அண்ணா திமுக காரங்கிட்ட இருக்கு.
Okay, okay, okay.
இன்னொரு அஞ்சு லட்சம் கோடி அண்ணா திமுக காரங்கிட்ட இருக்கு.
ம், ம்.
இவன் எப்படி எதிர்ப்பான்?
ம், ம், ம்.
ஆ? இந்த மா மாநில அரசுக்கு பத்து வருஷத்துல எவ்வளோ கடனாயிருக்கு?
ம், ம்.
பத்து லட்சம் கோடி.
பத்து லட்சம்.
அஞ்சு லட்சம் கோடி திமுக காரங்கிட்ட இருக்கு, அஞ்சு லட்சம் கோடி அண்ணா திமுக காரங்கிட்ட இருக்கு. இவன் எப்படி எதிர்ப்பான்?
ம், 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 ம்.
ஆ? இது இந்த மக்களுக்கு இன்னும் தெரியல.
ம், ம்.
தெரியாமல் எங்க எங்க போய் முதலமைச்சர் தேடுறான்?
ம். ம்.
சினிமா தேட்டரில் போய் தேடுறான்.
ம்.
ஆ?
ம்.
திரிஷா வீட்டில் போய் தேடுறான்.
ம்.
திரிஷா வீட்டில் குண்டு வச்சிருக்காங்கிறான்.
ம், ம்.
ஏன்டா அங்கே குண்டு வச்சாரு? விஜய் அங்கே தாங்க வருவார்.
ம், ம்.
ஆ? இப்படி இருக்கு அரசியல்.
ம். ம்.
அதனால இந்த மக்களுக்கு அரசியல் மயப்படுத்த வேண்டிய அம்பேத்கரும் பெரியாரும் அடிப்படை அவசரமாக தேவை.
ம். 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 ம்.
இதுதான் இந்த மக்களுடைய இன்றைய நிலை.
ம், ம். அப்ப திமுக கொண்டு போய் செலுத்தலையா அம்பேத்கரையும் பெரியாரையும்? அவங்க மூ மூச்சுக்கு முன்னூறு முறை அவங்கள தானே பேசிட்டு இருக்காங்க.
ஏமாற்றுவதற்கு நான் கேட்குறேன், பெரியார் பெரியார் தான் உங்களுக்கெல்லாம் அடையாளம்.
ம், ம். ம்.
ஆ?
ஆமா.
பெரியாருடைய சிலை தொண்ணூற்றி ஐந்து வயது வரை வாழ்ந்தார்.
ம், ம்.
ஆ? நீங்கள் தொண்ணூற்றி ஐந்து அடி உயர சிலை தமிழ்நாடு எங்கே பெரியாருக்கு இருக்கா?
ம். ம், ம்.
வச்சு ஆர்எஸ்காரன் ரெய்டு பண்ணுவான்.
ம். கண்டிப்பா ஐயா.
அப்போ நீ யாருடைய அடிமை?
அ. ம்.
ஆர்எஸ்காரன் பிஜேபிக்காரன் அடிமை.
ம்.
பெரியார அறிவாலயத்துக்குள்ளேயாவது ஒரு ஒரு நூறு அடி செலவு வச்சிருக்கலாம்ல, அம்பேத்கர் செலவு வச்சிருக்கலாம்ல, ஏன் வைக்கல?
ம். ம், ம். ம். ம்.
வச்சா பாஜகக்காரன் நம்மளை திருடுறதெல்லாம் வழி வலிச்சிட்டு போயிடுவான்.
ம். ம், ம்.
இதுதான் அப்போ
இப்ப இப்ப அடிப்படையே இப்படி மாறின்னு வருது. இப்ப ஆர்எஸ்எஸ் காரெல்லாம் திமுக புகுந்துன்னு இருக்கான். அண்மையில பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் சேர்ந்த மைத்ரேயன் உட்பட ப- பல்வேறு திமுக தான் இங்க எரிஞ்சுன்னு இருக்காங்க. ம்.
ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவன் பூரா திமுகவில் வந்துடலாம்.
ம்.
வந்தாலும் அவன் ஆர்எஸ்எஸ்ஸாக தான் இருப்பான்.
ம். ஆமா, ஆர்எஸ்எஸ் ஆமா.
அவன் ஆர்எஸ்எஸ்ஸாக தான் இருப்பானே தவிர அவன் பெரியாரை ஏற்றுக்க மாட்டான், மாறாது.
அவன் மனநிலை மாறாது. ம்.
நீங்கள் மைத்திரனை கொண்டு பெரியார் சிலை வச்சுக்க சொல்லுங்க, சங்கராச்சாரிய சிலை தான் வச்சுக்குவான்.
ம். சங்கராச்சா ஆமா.
பெரியார் சிலை தூக்கி குப்பையில் போட்டுருவான்.
ம்.
அவன் யாரை வச்சுக்குவான்?
ம். சங்கரா சங்கராச்சாரிய சிலை.
திமுகவில் சேர்ந்தாலும் யாரை வச்சுக்குவான்? சங்கராச்சாரியார் சிலை தான் வச்சுக்குவான். ச ஆ வச்சு என்ன சொல்லுவான்?
பெரியவாள் சிலையை வச்சுப்பாரு. ம்.
தமிழ் நீச பாச, தமிழ் சேரி பாச, தமிழரை தொட்டா குளிக்கணும், அன்டச்சபிள்.
ம். நீச்ச பாஷை, சேரி பாஷை. ம். ம். ம்.
இவனை அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டவன் யாரும் திமுகவில் இருக்கவே மாட்டான்.
ம். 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 ம்.
ஏன்?
ம். ம்.
திமுக அம்பேத்கரை ஏற்றுக்கொள்வதே இல்லை.
ம்.
ஏற்றுக்கொள்வதை போல நடிக்கிறதே தவிர உண்மையாகவே அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டா கிருஷ்ணகிரியில ஒரு ஆதிகுடி பறையிற மாவட்ட செயலாளர் போடணும்.
ஆ. ம். ம். ம்.
போடுவானா?
ம். ம். ம்.
போடுவானா?
போட ம்.
போட மாட்டான். ஏன்?
ம்.
அங்கே வேல்சாதி தான் அங்கே மாவட்ட செயலர் போடுவான், வன்னியரை தான் போடுவான்.
ம். ம். ம்.
பறையரை கொண்டு போய் தருமபுரியில் திமுகவுக்கு மாவட்ட செயலர் போடுவானா?
ம்ஹ்ம்.
அம்பேத்கர் அதானே சொல்றாரு, ஆ போட மாட்டான்.
ஆமா. போடாம.
ஆக அம்பேத்கரை ஏமாற்றுவதற்கு வச்சிருக்கான், பெரியாரை ஏமாத்துறதுக்கு வச்சிருக்கான்.
ம். ம். மிக்க நன்றி ஐயா. நேரில் வந்து பல்வேறு தகவலை மிக நீண்ட விளக்கமாக கொடுத்தமைக்கு.
நன்றி, வணக்கம்.